ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குட்டி மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். இது சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி போடலான்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து லாங்காக போனதால் குட்டி மினி விலாக் மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா சண்டே இல்லையா, கொஞ்சம் பொறுமையாக எல்லா வேலையும் செய்யலான்றதுக்கு டீ போட்டு குடிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மணி 8 ஆகிப்போச்சு. அப்புறம் அந்த வெளியில் கொஞ்சம் வேலையாக செடியில் போய் கொஞ்சம் செடியை வந்து களை எடுக்கிறது இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டதால கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி பாரிஜாத செடிக்கிட்ட போகிறப்பே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரிஜாத பூவு. அதோட வாசனையுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதால இன்னைக்கு சாமிக்கு பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் வைக்கலான்றதுக்காக பறிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு பொறுமையாக எல்லாருமே டீ குடிக்கிறது எல்லாமே வந்து லேட்டாக தானே ஆகும் அப்படின்றதால வெளியில் இருக்கிற வேலையை இது மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக ஈவினிங் டைம்ல வந்து செடிக்கெலாம் வந்து தண்ணி கொடுப்பேன். அதனால இன்னைக்கு காலையிலே கொடுத்துடலாம் அப்படின்றத கொடுத்துட்டு இருந்தேன். இந்த ரெண்டு செடியுமே வந்து பொட்டானிக்கல் கார்டன் வந்து போயிருந்தேன் இல்லையா, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். நான் கூட வருமோ வராதான்னு நினச்சிட்டு இருந்தேன். ரெண்டே ரெண்டு தழை தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கப்புறம் வந்த தழை தான் இது. அப்படியே ஒரு தழையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தழை வந்துகிட்டே இருக்காது. ஃபுல்லாக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சீக்கிரமாக வந்து நிறையா வந்துரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சாமந்தி செடியிலேருந்து நிறையா வந்து கட்டிங் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் ஒரு 2 வாட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சேன், நல்லாவே வந்ததா. அதுக்கப்புறம் நிறைய கட்டிங் போட்டு நிறைய வந்து சாமந்தி செடியாக ஆக்கணுன்றதுக்காக சின்ன சின்ன டப்பாலாம் வந்து இங்கே நிவாரணத்துக்கு சாப்பாடுலாம் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த டப்பா எதையுமே கீழே போடாமல் எல்லாத்துலேயும் வந்து இந்த சட்டி பானைன்ற மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த டப்பாலாம் வந்து கட்டிங்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில செடியெலாம் இதுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் ஜாடி வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அந்த செடியில எடுத்து வச்சிடலான்றதுக்காக. அதுக்கப்புறம் சங்குப்பூ வந்து நிறையா வைக்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் இந்த சங்குப்பூ தண்ணி வந்ததில் பார்த்தீங்கன்னா வீணா போச்சு. ஏற்கனவே வச்சிருந்தேன் ப்ளூ கலரு, வீணா போச்சா சரி இங்கே விதை கிடச்சிது, சரி எடுத்துகிட்டு வந்து போடலாம் அப்படின்றதுக்காக போட்டிருந்தேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமந்தி செடி கூடயே வந்து சங்குப்பூவுமே சூப்பராக வந்துச்சு. கொஞ்சம் கொடி வர ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்துகிட்டு போய் வைக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். நல்லா சாமந்தி கட்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம சின்னதாக ஒரு கட் பண்ணி இப்போ வச்சா கூட பார்த்தீங்கன்னா அது வேர் வந்துடும். அந்த மாதிரி தான் இது எல்லாமே எடுத்து வச்சு ஒரு 2 வாரம் ஆகுது. இதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து நம்ம ஜாடியில் எடுத்துகிட்டு போய் வச்சா சூப்பராகவே வந்துடும். நம்ம சாமந்தி கட்டிங் பண்ணி வைக்கிறேன்னா ஒரு 2 வாரத்துக்கு நிழலில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3வது வாரம்க்கு அப்புறம் தான் நம்ம வெளியில் வெயிலில் எடுத்துகிட்டு போய் வைக்கணுன்றதுக்காக இங்கே வந்து படிக்கட்டுலேயே வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மணி ஒரு 8 மணிக்கு தான் நான் வந்து உள்ளே வந்தேன் டீ போடுறதுக்கே. பூஜை ரூமில் போய் கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, நான் எப்போவுமே அன்னைக்கு நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுனா பூஜை ரூமில் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து அப்படியே வந்து பழகிடுச்சு. அந்த மாதிரி தான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். அது மாதிரி பூஜை ரூம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் டீ போட ஆரம்பித்தேன். ஒரு 8:15 இருக்கும் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இன்னைக்கு புட்டு வந்து நேற்றே ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே அந்த புட்டு மேக்கர் வந்து வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அது எங்கே தான் இருக்குது, நீ செஞ்சு கொடுக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. நேற்று வேறு அவரோட பிறந்த நாள் வேற. சரி பிடிச்சதை செஞ்சு கொடுக்கலான்னு நினச்சிருந்தா நேற்று வந்து செய்யறதுக்கு டைம் இல்லை, கொஞ்சம் வெளியில போயிட்டாரா. சரி இன்னைக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக காலையில கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாரு. ஈவினிங் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நான்வெஜ் சாப்பிடுவோம், அப்போ வந்து சாப்பிட முடியாது அப்படின்றதுக்காக இன்னைக்கு செஞ்சிருந்தேன். நான் எப்படி புட்டு வந்து செய்வேன் அப்படின்றது இதில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பச்சரிசி மாவு வந்து இருக்கு இல்லையா, நம்ம அரைச்சி வச்சிருப்போம் இடியாப்பத்துக்குலாம் செய்வோம் இல்லையா, அதே மாவு தான். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புட்டு வந்து நல்லா வாசனையாக இருக்குன்றதுனால அந்த ஒரு ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம கையில் வந்து நம்ம பிடிச்சி பார்த்தா நல்லா இந்த மாதிரி புடி மாதிரி வரணும். நல்லா உதுத்து விட்டாலுமே இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சலிக்கிறது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அந்த புட்டு வந்து கட்டி கட்டியா இருக்கும் இல்லையா? அது சாப்பிட்றப்பவே ஒரு மாதிரியா இருக்கும். மென்னு சாப்பிட்ற மாரி இருக்கும். இந்த மாரி நம்ம மாவு நல்லா பெசஞ்சிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய கண்ணா இருக்கும் இல்லையா சல்லடை, அதில போட்டு நல்லா சலிச்சு எடுத்துட்டா, புட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா சாஃப்ட்டா இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்குமே நல்லா வந்து வழவழன்னு உள்ள போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி புட்டு வந்து நல்லா சூப்பராவே இருக்குன்றதால, நல்லா வந்து பெரிய கண்ணா போட்டு நல்லா சலிச்சு வச்சுட்டேன். கிட்டத்தட்ட நானு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த புட்டு மேக்கர் வந்து வாங்கிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ரேட்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. ரூ. 120 என்னமோ தான் நெனைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு மேல தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். வாங்கிட்டு வந்து ஒரு வாட்டி தான் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் செய்வேன். ஆனா துணியில வந்து ஆவி ஆவி காட்டி வைப்பாங்க இல்லையா? அந்த மாரி இது பண்ணிடுவேன். இது வந்து ஒரு டைம் வந்து போட்டு, போட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க வேண்டியதா இருக்கே அப்படின்றதுக்காக அந்த மாரி அவிச்சு எடுத்துட்டேன். இன்னைக்கு தான் சரி அவர் கேட்டாரேன்றதுக்காக சரி செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக செஞ்சிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு மாவு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அச்சில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடியாப்ப அச்சு மாரி வந்து குடுத்துருப்பாங்க. அத உள்ள போட்டுட்டு இந்த மாரி ஒரு ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ, அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் பூ இந்த மாரி வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இல்லன்னா ஃபுல்லாவே வந்து நம்ம அரிசி மாவோட போட்டுட்டு லாஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ திருவி, சர்க்கரை, ஏலக்காய் துணுக்கி போட்டு அந்த மாரி வந்து செய்யலாம். நான் கொஞ்சமா வந்து தேங்காய் பூவும் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாரி குக்கர்ல வந்து கொஞ்சமா தண்ணி வச்சுட்டு, அந்த அந்த ஹோல்ஸ் வந்து குடுத்துருப்பாங்க இல்லையா? அதில வந்து வச்சுட்டாலே சீக்கிரமா வந்து வெந்துரும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது இது. சீக்கிரமா அந்த ஹோல்ஸ் வழியா நல்லா ஆவி வரதால பார்த்தீங்கன்னா, டக்கு டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிரும். அந்த இட்லி பாத்திரத்தில அவிக்கிறத விட இது வந்து சீக்கிரமா தான் முடிஞ்சிரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா வச்சு எடுக்கிறதுனால சோம்பேறித்தனம் பட்டுட்டு இத வந்து எடுக்கிறது கிடையாது. இப்பலாம் அந்த புட்டு வந்து நம்ம நெனச்ச நேரத்துக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். அப்பலாம் நான் சின்ன வயசா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இந்த புட்டு வந்து நம்ம பொண்ணுங்கலாம் வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்ணா வீட்ல மட்டும் தான் இது வந்து செய்வாங்க. அப்ப இது சாப்பிடுறது வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ அபூர்வம் மாரி தெரியும். அப்ப அந்த மாரி வயசுக்கு வந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஊர் வந்து வழங்குவாங்க. அந்த மாரி ஒரு சில வீட்ல வந்து கேசரி, இந்த புட்டு, இட்லிலாம் வந்து குடுப்பாங்க. அத சாப்பிடுறதுக்கு இப்ப அடிச்சுப்போம் அந்த மாரி நாங்கலாம் எங்க 3 பேரும் எங்க வீட்ல வந்து, "எனக்கு வேணும் இந்த புட்டு, உனக்கு வேணும் இந்த புட்டு" அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுப்போம். ஆனா இப்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியா வந்து நம்ம நெனச்ச நேரத்துக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் புட்டு நல்லா ஒரு 3 வாட்டி வந்து அவிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இந்த மாரி சேர்த்துட்டு கொஞ்சமா ஏலக்காய். எப்பவும் நார்மலா புட்டு செய்வோம் இல்லையா? அதே மாரி தான் இன்னைக்கு. இன்னைக்கு காலை சாப்பாடு சண்டே வந்து இதுதான் எங்க வீட்ல. நாங்க மட்டும் காலையிலேயே வந்து சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா, அவர் லேட்டா வந்து அவர் செஞ்சு குடுக்கலாம் அப்படின்னு செஞ்சு குடுத்துருந்தேன். இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ வந்து நெறையா துருவி போட்டு சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். இப்பதான் தேங்காய் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கா? சரி கொஞ்சமா தான் தேங்காய் தான் இருந்தது. அத மட்டும் போட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். இன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, வானம் நல்லா வந்து எப்படி சொல்றது? கொஞ்சம் வானம் இருட்டோட தான் இருந்தது. என்னடா இது இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படின்னு நெனச்சேன். ஆனா நல்லா மழை வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா அடிச்சு வந்து தள்ளிடுச்சு. நல்லாருக்கு. இப்பலாம் மழை வரப்ப பார்த்தீங்கன்னா, என்ன ஞாபகம் வருதுன்னா, வீட்டுக்குள்ள தண்ணி வந்த ஞாபகம் தான் வருது. மழை வந்தா ஒரு சந்தோஷன்றதே இருக்க மாட்டேங்குது. டக்குன்னு என்னன்னு தெரியல மைண்டுக்குள்ள அந்த ஞாபகம் தான் வந்து போகுது. இன்னைக்குமே அப்படிதான் எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது மழை பெய்யறப்ப. நல்லா ஒரு 11:45 இருக்கும். அப்பலாம் வந்து நல்லா மழை பெஞ்சது. உங்க ஊர் சைட்லாம் அந்த மழை வந்து பெஞ்சுதா அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா எங்க தங்கச்சி பாண்டிக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கிறேன். இங்க நல்லா மண்டைய கொளுத்துற மாரி வெயில் காயுது. உங்களுக்கு அங்க மழை பெய்யுதா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா. அப்புறம் இதுக்கு இன்னைக்கு சண்டே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எனக்கு பிரியாணிய விட பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தாளிச்ச சாதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதால, போன வாரமே செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா இவரு போன வாரம் 4 மணிக்கு எடுத்துன்னு வந்து நான்வெஜ் செய்யறதுக்கு எடுத்துன்னு வந்து குடுத்தாரா, அதுல வந்து நான் செய்யவே இல்ல. சரி இந்த வாரம் நல்லா நல்லா சுட சுட மழைக்கு நல்லா சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தாளிச்ச சாதம் வந்து செஞ்சுட்டு, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். பிரியாணி விட பார்த்தீங்கன்னா, இந்த சாதம் நல்லா சிக்கன் குழம்பு ஊத்தி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குன்றதால அன்னைக்கு செஞ்சிருந்தேன். ரொம்பவே சூப்பரா இருந்தது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா சிக்கன் நல்லா கிரேவி மாரி வச்சு நல்லா தொட்டு சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்குமே வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நார்மலா வந்து நம்ம ரைஸ் வந்து குக்கர்ல வைப்போம் இல்லையா? அதில கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, புதினா, பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மாரி நல்லா தாளிச்சுட்டு, எப்பவும் அரிசி போடுற மாரி போட்டுற வேண்டியது தான். தாளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நெய் விட்டு தாளிச்சுக்கணும். அதுதான் வந்து நெய் சாதம். இது நெய் சாதம்னு சொல்லலாம், தாளிச்ச சாதம்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பராவே இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா, கொரியர் வந்தது. இந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் வந்து செடி வச்சிருந்தேன் இல்லையா? அதுக்காக ஒரு பிளாஸ்டிக் ஜார் மாரி வந்து போட்டு வச்சிருந்தேன். இது வந்து சரி வந்தது இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கறதுல என்னை விட பார்த்தீங்கன்னா, அஸ்வின் தான் ரொம்ப ஆர்வமா இருப்பான். அந்த கொரியர்லாம் வந்து தான் ஓப்பன் பண்றதுக்கு. அது வந்த உடனே சரி ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 5 வந்து போட்டிருந்தேன். ஒரே செட்டா வரும் இல்லையா? அந்த மாரி தான் போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா கலர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. எல்லாம் வந்து இந்த மல்டி கலர் சொல்லுவாங்க இல்லையா? அந்த லைட்டான கலர்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்தது. நான் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அதில சின்னதா தெரிஞ்ச மாரி தான் இருந்தது. ஆனா வந்த உடனே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசா தான் இருந்தது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் வந்து ரொம்ப மட்டமா வந்து உடஞ்சிரும் இல்லையா அழுத்துனா? அந்த மாரி கிடையாது. இது வந்து ஒரு லப்பர் மாரி இருக்கும் இல்லையா? அந்த மாரி பிளாஸ்டிக் போல இருக்கு. நல்லாவே இருக்கு. நல்லா இப்ப ஜாடியுமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா பெருசாவே இருந்தது. அந்த ஜாடி வைக்கிறதுக்குமே இந்த பிளேட் வந்து கீழ குடுப்பாங்களே, அந்த மாரி நல்லாவே இருந்தது. இது வந்து நான் Flipkartல தான் வாங்கியிருந்தேன். மீஷோல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் ரேட் வந்து கூட இருந்த மாரி இருந்தது. Flipkartல கொஞ்சம் கரெக்ட்டா இருந்ததால, சரி இதில வந்து போட்டு வாங்கியிருந்தேன். எல்லா கலர்ஸுமே நல்லா நீட்டா நல்லாவே இருந்தது. ஆனா இந்த பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப புடிச்சிருந்தது. இந்த மாரி ஒரு பிளேட்டோட வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளேயா இருக்கட்டும், வெளியயா இருக்கட்டும் எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செடி வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா, காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்றத. இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லாருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ரூ. 40க்கு வாங்கலாம் அப்படின்ற மாரி தான் இருக்கு. நான் ஏற்கனவே வந்து ஒரு வெள்ள கலர்ல இந்த செடி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து ரூ. 30ன்னு சொல்லியிருந்தாங்க. 2 வந்து ரூ. 50க்கு. ஒண்ணு ரூ. 25ன்னு வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அழுத்தமா அப்படி இருக்கும். நல்லாயிருக்கும். இது அத விட பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசாவும் இருக்கு. இது வந்து ரூ. 40 அப்படி வந்து ரேட் வருது. கீழ வந்து அந்த பிளேட்டோட வருது இல்லையா? அதனால அது அது போல இருக்கு. நல்லாவே இருக்கு. இன்னைக்கு டே இப்படி தான் வந்து போச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில லதா சிஸ்டரோட சன் மதனுக்கு வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்ப ரொம்ப சந்தோஷமா, ஹேப்பியா இருக்கணும்.